ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது என்ன தெரியுமா? பப்படம்னு சொல்லுவாங்க. பப்படம் கிடையாது, ஒரு பொரி தான். இதை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. பொரிச்சு உப்பு, கருவேப்பிலை, ஏதோ மிளகு பொடி, கருவேப்பிலை எண்ணெயில் பொரிச்சு இதில் போட்டு இதில் உப்பும் போட்டு எல்லாம் மிளகு பொடியும் போட்டு பெரட்டி சாப்பிட்டாச்சுன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனி கூட்டில் இவ்வளோ தான் இருக்குது பொரிக்கிறது. அது பொரிக்கக்குள்ளது இதெல்லாம் பொரிச்சது பாருங்க. நான் பொரிச்சு முடிச்சு உப்பு மிளகு பொடியெல்லாம் பெரட்டிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். ஓகேவா? நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அடுத்து வந்து நாங்கள் சுடு தண்ணி தான் குடிப்போம். சுடு தண்ணி மொத்தமாக அடுப்பில் வச்சுருக்கேன். இனி இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு பால் பொடி போட்டு பால் க கலக்கணும், சாயை கலக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு, கொதிக்கட்டு அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணிடுவோம். காஃபியும் இதை தான் ஸ்நாக்ஸ் சாயந்தரத்துக்கு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி சாயந்தரம் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். மிளகு பொடியெல்லாம் போட்டுக்கிட்டு காமிக்கிறேன். சாயை வந்து காய்ச்சாச்சு. இங்கே பாருங்க, காய்ச்சி வச்சுருக்கேன். எனக்கும் நிதிஷுக்கும் தனியாக கப்பில் ஊற்றி எடுத்தாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் தானே இப்போ இருக்கோம், ரெண்டு பேருக்கும் கப்பில் ஊற்றி எடுத்தாச்சு. அடுத்த பண்டத்தில் கருவேப்பிலை பொரிச்சு போட்டாச்சு, உப்பு மிளகு பொடியெல்லாம் போட்டாச்சு. இனி வந்து இதை பெ பெரட்டி விட்டுக்கலாம், பிடிக்கட்டு நல்லா. இன்னைக்கு தான், ஏன்னா கொஞ்ச நாள் ஆச்சு இந்த பொரி வாங்கி வீட்டில் வச்சு. சரி அதான் இன்னைக்கு பொரிச்சிருவோம் அப்படின்னு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். கீழே கிடையாது, எல்லாம் குரங்கு எடுத்து போடணும். குரங்கு இங்கே வந்து சாப்பிட்டு நிற்கும், அதுகளுக்கு பறக்கி போடணும். இதுக்குள்ளே பறக்கி போட்டாலும் ஒன்றும் இல்லை, நீட்டாக தான் தொடச்சே போட்டு வச்சுருக்கேன். நல்லாவே பரட்டி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு கூட்டில் அடைச்சாச்சுன்னா ஒரு கூடு பத்து ரூபாயா பதினஞ்சு ரூபாயா இருக்கும். இது பார்த்தீங்களா, வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. வீட்லேயே ரெடி ஆகிருக்கு. பேரனா என்னன்னு எனக்கு தெரில, தெரிஞ்சுனா கமெண்டில் சொல்லுங்கள். சாயமும் இந்த பொரியும் தான் இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ். உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாய். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் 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 பாய்.